சென்னை அசோக் நகர் பள்ளியில் சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய ஆன்மீக சொற்பொழிவாளர் மகாவிஷ்ணு மீது அரசு சார்பில் காவல்துறையில் புகார் அளிக்கப்படும் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார். அதே சமயம் மாற்றுத்திறனாளிகள் சார்பில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. சென்னை அசோக் நகர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடந்த தன்னம்பிக்கை நிகழ்ச்சியில் பேசிய ஆன்மீக சொற்பொழிவாளர் மகாவிஷ்ணு பாவ புண்ணியம் மறுபிறவி என சர்ச்சைக்குரிய வகையில் பேசியுள்ளார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த மாற்றுத்திறனாளி ஆசிரியர் சங்கரை அவர் கடுமையாக விமர்சித்தது சமூக ஊடகங்களில் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
என்ன பேசணும் நீங்க சொல்லுங்க. மறுபிறவியை பத்தி ஆல் ஆர் ஈக்குவல் தானே பேசிக்கிட்டு இருக்கேன். What is your problem on that? If you have a problem, you should discuss with me very clearly in a manner way. There is a manner how
மகாவிஷ்ணுவை கண்டித்தும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் பள்ளி முன்பாக இந்திய மாணவர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். அப்போது பள்ளியில் நடைபெற்ற கல்வியே சமத்துவம் மலரச் செய்யும் மிகப்பெரிய ஆயுதம் என்ற விழிப்புணர்வு கருத்தரங்கை தொடங்கி வைக்க வந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் நிச்சயம் நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததால் போராட்டம் முடிவுக்கு வந்தது. பின்னர் ஆன்மீக சொற்பொழிவாளர் மகாவிஷ்ணுவின் உரைக்கு எதிர்ப்பு தெரிவித்த மாற்றுத்திறனாளி ஆசிரியர் சங்கரை நேரில் அழைத்து அமைச்சர் மேடையில் அமரச் செய்து பாராட்டினார். மகாவிஷ்ணு விவகாரம் குறித்து உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்கப்படும் என அன்பில் மகேஷ் உறுதியளித்தார்.
எங்களை பொறுத்தவரைக்கும் அந்த காணொலியின் மூலமாக பார்த்ததை வைத்துக்கொண்டு கண்டிப்பாக அவர் மீது, அந்த மகாவிஷ்ணு என்று சொல்லக்கூடிய அந்த நபர் மீது கண்டிப்பாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் துறை அமைச்சர். ஏன்னா இது ஏன் ப்ரமிசஸ், ஏன் ஏரியாவுக்கு நீ வந்து நீ பேசி போயிருக்க, நீ என்னோட ஆசிரியரை வந்து நீ வந்து அவமானப்படுத்திட்டு போயிருக்கிற. அதனால் ஒன்று நான் அவ்வளோ சீக்கிரம் நான் சும்மா விட மாட்டேன் என்பதை இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மகாவிஷ்ணு மீது காவல் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்து காவல்துறையில புகார் அளிக்கப்பட்டது.
கண்டிப்பாக அளிக்கப்படும்.
இந்த விவகாரம் பெரும் சர்ச்சையானதை தொடர்ந்து கல்விக்கு சம்பந்தம் இல்லாத எந்த நிகழ்ச்சிகளும் இனி அரசு பள்ளிகளில் நடத்தக்கூடாது என பள்ளி கல்வித்துறை செயலாளர் மதுமதி உத்தரவிட்டுள்ளார். இதனிடையே திருப்பூர் மாவட்டம் அவிநாசியை அடுத்த குளத்துப்பாளையத்தில் மகாவிஷ்ணு நடத்தி வரும் பரம்பொருள் அறக்கட்டளையின் தலைமை அலுவலகத்தில் அவிநாசி போலீசாரும் உளவுத்துறையினரும் விசாரணை நடத்தினர். அப்போது இந்த அறக்கட்டளைக்கு சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை மற்றும் ஆஸ்திரேலியாவில் கிளைகள் இருப்பதும் மகாவிஷ்ணு தற்போது சிட்னியில் பயிற்சி வகுப்பு எடுக்க சென்றுள்ளதாகவும் தெரியவந்துள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.